இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, சோதோம் கொமோரா பட்டணத்தை தேவன் அழிப்பதற்கு முன்பதாக லோத்தையும் அவன் குடும்பத்தாரையும் வெளியே கொண்டு போய் விட்டார். வெளியே கொண்டு போய் விட்டு, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு இவ்விடத்தை விட்டு ஓடிப்போ என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் நீதிமான்கள் மேல் பரிசுத்தவான்கள் மேல் கரிசனை உடையவராக காணப்படுகிறார். அழிவுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாய் அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆனால் அப்படி லோத்தும் அவனுடைய குடும்பத்தாரும் சோதோம் கொமோரா பட்டணத்தை விட்டு கடந்து போகின்ற பொழுது, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது, லோத்துவின் மனைவி கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியவில்லை. அவள் பின்னிட்டு திரும்பி உப்புத்தூணானாள் என்று வார்த்தை சொல்லுகிறது. அவள் பின்னிட்டு திரும்பி பார்க்கிற அந்த அனுபவமானது உலக மயக்கங்கள் லோத்தின் மனைவியை தப்புவிப்பதை தடுத்தன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் கர்த்தருடைய ஜனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, உலக மயக்கத்திலே, உலக ஆசையிலே, பொருளாசையிலே திரும்பி பார்த்து விழுந்து கிடப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எல்லாம் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை தடுக்கிறது என்பதாக நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, உன் பார்வையானது கர்த்தருக்கேற்றதாய் காணப்பட வேண்டும், உன் பார்வை சரியாக காணப்பட வேண்டும் என்று வார்த்தை நமக்கு இதன் மூலமாக தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மத்தேயு 6:22 நாம் வாசிக்கிறோம், கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது, உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். அது மாத்திரமல்ல, நான் உலக மயக்கத்தை விட்டு, உலக ஆசையை விட்டு கர்த்தருக்கு பின் சென்று நடக்க வேண்டும். திரும்பி பார்ப்போமேயானால் நாம் தப்பி பிழைப்பது கஷ்டம் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் கர்த்தருடைய விசுவாசியாய் இருந்தால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் பெற்றிருப்பீர்கள் என்றால், திரும்பி பார்க்கிற பழக்கம் நமக்கு இருக்கக்கூடாது என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமான அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நம்முடைய ஜீவன் தப்ப பின்னிட்டு பாராமல் கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.